மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி கேப்டன் முதலாம் ஆண்டு குருபூஜை என பிளக்ஸ் பேனர் வைக்கப்பட்டு கும்பகோணம் புதிய பேருந்து நிலையம் அருகே முன்னாள் மாநகர செயலாளர் அழகர் என்ற முதலமைச்சர் ஏற்பாட்டின் பேரில் மாநகர் மாவட்ட செயலாளர் கோ சங்கர் தலைமையில் தேமுதிக, அதிமுக, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, சிவசேனா உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர், சமூக நல அமைப்பினர் என பலரும் பங்கேற்று அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். பிறகு 1000த்திற்கும் மேற்பட்டோர் வெஜிடபிள் பிரியாணி வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மறைந்து ஓராண்டு நிறைவு பெறுகின்றது. நாளை டிசம்பர் 28ஆம் தேதி அவரது நினைவு நாள் கேப்டன் குருபூஜையாக அனுசரிக்கப்படுவதை முன்னிட்டு இன்று கும்பகோணம் புதிய பேருந்து நிலையம் அருகே தேமுதிக சார்பில் முன்னாள் மாநகர செயலாளர் அழகர் என்ற முதலமைச்சர் ஏற்பாட்டின் பேரில் தேமுதிக மாநகர மாவட்ட செயலாளர் கோ சங்கர் தலைமையில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் சர்வ கட்சியினர் பங்கேற்று மரியாதை செலுத்தினர். குறிப்பாக அதிமுக சார்பில் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ஜான், மதிமுக சார்பில் சரவணன் செந்தில், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தஞ்சை மாவட்ட செயலாளர் மு ஆ பாரதி, சிவநேசா சார்பில் பூக்கடை ஆனந்த் மற்றும் தேமுதிக செயற்குழு உறுப்பினர் அன்பு, பொதுக்குழு உறுப்பினர் சுகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விஜயகாந்த் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்தும் உதிரி மலர்கள் தூவியும் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு தண்ணீர் பாட்டில்களுடன் வெஜிடபிள் பிரியாணி அன்னதானமாக பாக்குமட்டை தட்டில் வைத்து வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இல்லை என்றாலும் அவருடைய வழியை பின்பற்றி இந்த வேண்டதை செய்வோம் இல்லாதவர்களே என்கின்ற ஒரு தாரக மந்திரத்தை முன்வைத்து இன்று எங்களுடைய தொண்டர்களை அனைவருமே நாங்கள் அனைவரும் நிர்வாகிகளும் அனைவரும் இந்த தலைவருக்கு அஞ்சலி செலுத்தி அனைத்து கட்சி நிர்வாகிகளும் அஞ்சலி செலுத்தும் பொழுது உள்ளூர்ல இந்த சிவப்பு மலையில வந்து போராடா வாழேந்திரா என்ற ஒரு பாட்டை போடிருப்பாரு. அந்த சிவப்பு மலை அந்த கம்யூனிசத்துக்கு அடுத்தது வந்து நாங்கள் மானசீக குருவா எங்களுடைய தலைவருடைய மானசீக குரு எம்ஜிஆர் அவருடைய பின் வழியை பின்பற்றி என் தலைவர் வந்து கழகத்தை ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அவருடைய வள்ளல் குணம் எங்களுடைய வள்ளல் குணம் எல்லாமே ஒன்றிணைத்து இன்னைக்கு வந்து ஒரு நிலையா நிக்கிறவங்கனாலும் மாற்று தனியில இருந்தாலும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, தோழர்கள் வரதும் சரி, விதவி சரி, இன்றைக்கு எல்லாமே நாங்க அதெல்லாம் வந்து போராடிதான் எங்க தலைவர் வந்து இன்னைக்கு நிலைநாட்டி இன்னைக்கு எங்களெல்லாம் நிப்பாட்டி போயிருக்காரு. அதே மாதிரி இன்னைக்கு புரட்சி.
போல குணம் படைத்த செல்வமே.